மகாத்மா காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு விசிக சார்பில் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்றது. முன்னதாக இது குறித்து கருத்து தெரிவித்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், மது ஒழிப்பு மாநாட்டிற்கு விசிகவிலேயே ஆதரவு இல்லை என்று தெரிவித்தார். அதே போல காந்திக்கு அஞ்சலி செலுத்தாமல் காமராஜருக்கு மட்டும் அஞ்சலி செலுத்திவிட்டு திருமாவளவன் சென்றுள்ளார் என்ற தமிழிசை, மது ஒழிப்பு மாநாடு நடத்துபவர் ஏன் காந்தியை தவிர்த்தார்? ஒருவேளை நம் கொள்கைக்கு காந்திக்கு எல்லாம் மாலை போடக்கூடாது என்ற குற்ற உணர்வின் காரணமாக தவிர்த்து இருக்கலாம் என்று விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு மதுவிலக்கு மாநாட்டு மேடையில் காட்டமாக பதிலடி கொடுத்த திருமாவளவன், காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்கலாம் என்று ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் காந்தி சிலைக்கு ஆளுநர் அஞ்சலி செலுத்திய பிறகே அஞ்சலி செலுத்த முடியும் என்று போலீசார் கூறிவிட்டனர். எனக்கு மாநாட்டிற்கு வேறு நேரமாகிவிட்டதால் காந்திக்காக வாங்கிய மாலையையும் சேர்த்து காமராஜருக்கு அணிவித்து விட்டு கிளம்பிவிட்டேன். ஆனால் எனக்கு மது அருந்தும் பழக்கம் உள்ளது போல முன்னாள் ஆளுநர் தமிழிசை பேசியுள்ளார். தமிழிசைக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நம்புகிறேன். தமிழிசை போலவே எனக்கும் குடிப்பழக்கம் இல்லை என்று ஆவேசமாக பேசினார். இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள பாஜகவினர் தமிழிசையை அவமதித்ததற்கு திருமாவளவன் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். தமிழிசை சவுந்தரராஜனும் அண்ணன் திருமாவளவன் இப்படி பேசுவார் என்று எதிர்பார்க்கவில்லை என்று கூறியிருந்தார். இந்நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன் என்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திருமாவளவன் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போவார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுவரை மதுவிலக்கு கொள்கையை விசிக எடுத்து வரவில்லை. தற்போது அரசியல் சார்ந்த சுயநலத்திற்காக மதுவிலக்கு பற்றி பேசுகிறார்களே என்ற அர்த்தத்தில் தான் நான் பேசினேன். எனது அரசியல் வாழ்க்கையில் எந்த தனிநபர் தாக்குதலையும் நடத்தியதே கிடையாது. நாகரிகமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். ஆனால் என்னை போன்றவர் மீது மோசமான தாக்குதலை திருமாவளவன் நிகழ்த்தியுள்ளார். திருமாவளவன் நாகரிகமான அரசியல்வாதி என நினைத்துக் கொண்டிருந்தேன். அவரிடமிருந்து இதை நான் எதிர்பார்க்கவில்லை. தமிழகத்தில் உள்ள பெண்கள் அனைவருக்கும் அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். திருமாவளவன் மீது இருந்த இமேஜ் சுக்கு நூறாக உடைந்து விட்டது என்றார். மேலும் அவர் தொடர்ந்து பேசுகையில், பெண் தலைவரோ ஆண் தலைவரோ நான் தனி மனித தாக்குதல் நடத்துவதில்லை. அண்ணன் திருமாவளவன் சொல்கிறார், அவர் தினமும் பாட்டிலை திறப்பது போல் நான் பேசினேன் என்று. நான் எப்போது அப்படி சொன்னேன்? உங்களுக்கு ஏன் பாட்டில் ஞாபகம் வருகிறது? எங்கேயும் பாட்டில் பற்றியும் பேசவில்லை, மோடியை பற்றியும் பேசவில்லை. நான் எப்போதும் மோடியை பற்றி மட்டும்தான் பேசுவேன். பாட்டில் மோடியை பற்றி பேச மாட்டேன். நான் பாட்டிலை திறந்ததும் இல்லை, டேஸ்ட் பண்ணியதும் இல்லை என்று கூறியுள்ளார். எவ்வளவு பர்சன்டேஜ் என்று ஞாபகம் வைத்து சொல்கிறார். அவருடைய சுய பிரபலத்தை பேச என்னை பயன்படுத்தி கொண்டார். எங்களுக்கு குடித்தனம் தான் நடத்த தெரியும், குடிக்க தெரியாது. பெண்கள் எல்லாம் குடிக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். மாநாட்டில் பின்னால் உட்கார்ந்திருந்தவர்கள் என்ன செய்தார்கள்? பெண் காவலரை என்ன செய்தீர்கள்? பெரியாரை பின்பற்றுகிறோம், பெண் இனத்தை போற்றுகிறோம் என சொல்கிறீர்கள். ஆனால் பெண் காவலரை என்ன செய்தீர்கள்? மேடையின் மீது ஏறி என்ன நடனம் ஆடினீர்கள்? அத்துமீறி திருப்பியடி என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்து விட்டும் இன்று எப்படி பேசுகிறார்? திருப்பி குடி என்று சொன்னாலும் சொல்வார்கள், நமக்கு தெரியாது.
இந்த மாநாடு ஒரு டிராமாவுக்காக நடத்தியது. நான் ஒரு கட்சியை பற்றி பேசினால் நீங்கள் குடிக்காரன் என்று கூறியதாக சொல்கிறார். என்ன ஒரு கீழ்த்தரமான மனசு இருந்தால் இப்படி ஒரு வெளிப்பாடு வரும் என்று தெரியவில்லை. திருமாவளவன் அண்ணா அவர்கள் நாகரிகமான அரசியல்வாதி என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அன்று அவர் மேடையில் பேசியதும் அவருடைய இமேஜ் சுக்குநூறாக உடைந்து போய்விட்டது. இன்னொரு தலைவரை இப்படி பேசுவது என்பது வக்ரத்தின் அடையாளம் என தமிழிசை சவுந்தரராஜன் காட்டமாக விமர்சித்துள்ளார்.